Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 12/2/2024 18/2/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். சரி, இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது மேஷ ராசியில் குரு பகவானும், கன்னியா ராசியில் கேது பகவானும், சுக்கிரன் தனுசுவிலும், செவ்வாய் புதன் மற்றும் சூரியன் மகரத்திலையும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் இந்த வாரம் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் மிதுன ராசி வரலும் போய் இந்த 18ஆம் தேதி முடியும் பொழுது, அதாவது 19ஆம் தேதி கார்த்தால பார்த்தேன்னா மிதுன ராசியினுடைய இதுக்கு வந்துடுறோம். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. 13ஆம் தேதி அன்னைக்கு மாசி மாதம் பிறக்கிறது. இது கும்ப மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் காலபுருஷ தத்துவத்தின் 11ஆம் இடத்துக்கு மாறுறார். அது 13ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு மாசி மாதம் பிறக்கிறது. அன்றைக்கே வந்து புத பகவானும் வந்து கும்பத்துக்கு வந்துடுறார். சுக்கிர பகவான் தனுசுலிருந்து மகரத்துக்கு வர்றார். இந்த மூன்று பெயர்ச்சிகள் இந்த ரெண்டாவது நாளே நடக்கிறது இந்த வாரத்தில். இந்த வாரத்தில் சந்திர பகவான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார். அதாவது கும்பராசியிலிருந்து மிதுன ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தலையான 13ஆம் தேதி மாதம் பிறக்கிறது பெரிய விசேஷம். மாசி மாதம், மாசி மாதத்துக்கு பெரிய ஏற்றங்கள்லாம் நிறைய இருக்குது. அது வந்து மாசி மாத பலன்களில் போடுறோம். அதற்கு பிறகு பார்த்தேன்னா 15ஆம் தேதி பார்த்தலையானால் சஷ்டி விரதம். 16ஆம் தேதி பார்த்தலையானால் ரத சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது. சூரியனுடைய தேர்கால் வடக்கு நோக்கி பிரயாணப்படும். இதன் மூலியமாக வெயில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது சூரிய பகவான் வந்து இதை வந்து சூரிய பகவானின் பிறந்த நாள்னு கூட சொல்லுவாள். ரத சப்தமி, அதாவது இது சுக்லபக்ஷ சப்தமி திதி, அமாவாசையிலிருந்து 7ஆம் நாள் சப்தமி திதி வர்றது. இது வந்து ரத சப்தமின்னு பேர். ரத சப்தமி அன்னைக்கு எருக்க இலை ஒரு 7 தலையில் வச்சுட்டு அட்சதை மஞ்சள் இதெல்லாம் தலையில் வச்சுன்னு குளிச்சோமேயானால் அது பெரிய ஏற்றத்தையும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதும், சூரிய பகவானுக்கு உண்டான தோஷங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்றதையும் சொல்லக்கூடியது. உடல் ஆரோக்கியம், செல்வம், இதெல்லாம் தனம் எல்லாமே வந்து சேரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சூரிய பகவான் வடக்கு நோக்கி போகக்கூடிய காலகட்டமாக இதை வந்து எடுத்துக்கொள்ளப்படுறது. ஏன்னா உத்தராயண காலத்தில் அமாவாசைக்கு அடுத்து வர்ற 7ஆம் நாள் ரதசப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது. இது இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா, கடகராசி, சிம்மம், கன்னி, துலாம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும். அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் வெளியூர், வெளிமாநிலம், வெளி நாட்டு போகிறதுக்கு, அதை தவிர புதிய முயற்சிகள் வேண்டாம், புதுசாக ப்ராஜெக்ட் சைன் பண்ணுறதெல்லாம் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் ஒரு அரை டம்ளர் பசும்பால் மட்டும் வந்து கொடுத்துட்டு போங்க அபிஷேகம். உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறவங்க என்கிட்ட வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும் அப்படின்னு பிரயத்தனப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட். இந்த வாரமான 12/2/2024 18/2/2024 வரையில் வார ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இப்போ உண்டான பலன்கள். தனுசு, மூலம், பூராடம், உத்ராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியையும் பார்க்குறார் 9ஆம் பார்வையாக. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் இருந்து 9ஆம் பார்வையாக, அதாவது 5ஆம் இடத்துக்கு 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தையும் பார்க்குறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தையும் பார்க்குறது பெரிய விசேஷம். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள், திருமணமாய் குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா 5ஆம் அதிபதியும் 2ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல வந்து 3 கிரகங்கள் இந்த வாரத்தில் இருக்குது. 13ஆம் தேதியிலிருந்து சூரியன், சனி மற்றும் புத பகவான் 3 கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா சப்தமாதிபதி 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் போய் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். 10ஆம் அதிபதியும் அவரே அப்படின்றதுனால புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். 10ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால மாற்று தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சந்திர பகவான், அதாவது 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார். 12/2/2024 18/2/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் 12ஆம் தேதி மதியம் ஒரு 1:30 மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். 4 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சனி பகவான், சூரியன், சந்திரன், புதன் 4 கிரகங்களும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புனர்ப்பு யோகம் வருது. அதை தவிர வந்து சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய புத ஆதித்ய யோகம்னு சொல்லக்கூடியது இருக்குது. அதை தவிர வந்து அமாவாசை யோகமும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தால்னா முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் சிறு சிறு தடங்கள் வந்து அதன் பிறகு வந்து வெற்றிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 8ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல போய் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சிறு சிறு செலவுகள் உங்களுடைய தாயின் உடல்நிலைக்கு வரும். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் 8ஆம் இடத்துல வந்து 12ஆம் தேதி மத்தியானம் 1:30 மணியிலிருந்து 14ஆம் தேதி மாலை ஒரு 4:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு டிஸ்ட்ராக்ஷன்ஸை கொடுத்தாலும் படிப்பில் ஷார்ப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து 14ஆம் தேதி மாலை ஒரு 4:30 மணியிலிருந்து 16ஆம் தேதி இரவு ஒரு 7:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகம் அமையிறது. கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது 5ஆம் இடத்தில் போய் வந்து குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடியது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. எதை தொட்டாலும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் உச்சம் பெற்று போகிறார். அது வந்து 16ஆம் தேதி மாலை ஒரு 7:30 மணியிலிருந்து 19ஆம் தேதி அதிகாலை ஒரு 1:30 மணி வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் 8ஆம் அதிபதி 8க்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல போய் இன்னொரு இடத்துல மறைவு ஸ்தானத்தில் போய் உச்சம் பெற்று போகிறதுனால திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சேர்ந்த ஒரு நல்ல ஒரு ஏற்றமான செய்தி உங்களுக்கு வரும். திடீரென்று பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வழிபட்டு வர்றதன் மூலியமாக இந்த வாரம் மேலும் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறேன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.